வணக்கம், என் பேர் அழகர் செந்தில், சமூக சேவகர். நான் வழக்கறிஞர் சொல்றதை விட சமூக சேவகர் சொல்றதை ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன் அப்படின்னா, ஏதோ ஒரு தப்பு நடக்குது, தட்டி கேட்க போறேன். நான் லாயர்ப்பா, எங்க வீட்லயும் நாலு லாயர் இருக்காங்க. நான் சமூக சேவகர்ப்பா, வாய மூடிட்டு போயிடுவோம். சமூக சேவகர் என்ன பண்ண முடியும்? ஃபீஸ் கிடையாது. வந்திருக்க இங்க வந்திருக்கக்கூடிய என் ஜாதி கூட்டத்திற்கு வணக்கம். என்னடா என் ஜாதி கூட்டமா? என்ன ஜாதி? உலகத்துல ரெண்டே ஜாதி தான். என்ன ஜாதி? அது பழசு, ஆண் ஜாதி பெண் ஜாதி பழசு. அடுத்து கீழ் ஜாதி மாதிரிலாம் கிடையாது, ஆண் பெண் கிடையாது. தப்பு செய்யற ஜாதி தட்டி கேட்கிற ஜாதி. நான் தட்டி கேட்கிற ஜாதி. அதனால அது இங்க வந்து எல்லாமே தட்டி கேட்கிற ஜாதி. இப்போ தட்டி கேட்கிற ஜாதினால வந்திருக்க என் ஜாதி கூட்டத்துக்கு வணக்கம். ரெண்டாவது, எஸ், என் வண்டியில எழுதிப்பேன், லஞ்சம் வாங்குவது மலத்தை உண்பதற்கு சமம். ஏன் அப்படின்னா, காலையில இருந்து ஒருத்தன் உழைப்பான். காலையில இருந்து உழைச்சு சாயங்காலம் அவன் போகும்போது அவன் எங்கேயாவது ஒரு ஒரு பணத்தை லஞ்சமா கொடுக்குறான்னா, காலையில உழைச்சது பின்னாடி கொடுக்குறான்னா அப்ப மலத்தை உண்பதுதான் சமம். ரெண்டு. மூணாவது, இந்த ஊழல லஞ்சத்தை ஒழிக்கணும் யாராவது வந்தாங்கன்னா அது ஒழிக்க முடியாது. ஆனா இது யாரால ஒழிக்க முடியும்? நாங்களோ அமைப்பு சார்ந்த ஊக்கம் தான் கொடுக்க முடியும். தமிழ்நாட்டுல எட்டு கோடி மக்களும் ஸ்டெப் எடுக்க வேண்டாம். அதுல பத்து சதவீதம் எண்பது லட்சம் ஸ்டெப் எடுக்க வேணாம். அதுல பத்து சதவீதம் எட்டு லட்சம் வேணாம், எண்பதாயிரம் பேர் ஒரே ஒரு வாழ்க்கையில் ஒருத்தரை புடிச்சு கொடுத்தேன்னு சொல்றீங்க. லஞ்சம் வாங்குற ஒரே ஒருத்தரை புடிச்சு கொடுத்தீங்கன்னா பயம் வரும். ஆனா அதை புடிச்சு கொடுத்த எங்கெல்லாம் ஊழல் இருக்குன்னு நான் சொல்றேன். ஐயெல்லாம் பேசுறாங்க ஆயிரம் கோடி. நான் அந்த அரசு வேணா, நான் கட்சி சாராதவன். எந்த கட்சி நல்லது பண்ணாலும் சப்போர்ட், தப்பு பண்ணா ரிப்போர்ட், அவ்வளவுதான் என்னோட கான்செப்ட். ஸோ அந்த வகையில போகும்போது நீ நான் ஜாதி மதம் இனம் மொழிக்கு அப்பாற்பட்டவன். ஏன்னா எல்லா ஜாதி எல்லா மதம் எல்லா இனம் எல்லா மொழியுமே நல்லவனும் இருக்கான், திருட்டு பையன் இருக்கான். ஆனா இதை குறிப்பிட்டு இந்த கட்சி அது சொல்ல மாட்டேன். அதனால நல்லதுக்கு தோண தப்புக்கு வேணாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல தான் நான் கிளம்பி போயிட்டு இருக்கேன். அந்த வகையில காலையில தூங்கி எழுந்திரிச்சு பால் பாக்கெட் வாங்க போவேன். கவர்மெண்ட் பாக்கெட் ஆவின் பால் பாக்கெட் ரெண்டு ரூபாய் எம்ஆர்பியோட எக்ஸ்ட்ரா, எம்ஆர்பியோட ரெண்டு ரூபாய் எக்ஸ்ட்ரா கவர்மெண்ட் பால் பாக்கெட். அதை கேட்க முடியல. எத்தனை ஐஏஎஸ் வந்து எம்பிஏ வந்து உட்காந்துருக்காங்க ஆவின்ல. மனு கொடுத்து கொடுத்து கை தான் தேஞ்சு போச்சு. பால் பாக்கெட் ஆயிடுச்சா? சரி, அதை தாண்டி நம்ம என்ன பண்றோம்? காலையில எங்கேயாவது டிஃபன் சாப்பிட போறோம். அந்த டிஃபன் ஏதாவது தப்பு நடந்தது, ஹோட்டலில் வந்து இந்த விலைவாசி இருக்கணும் அப்படின்னு சொன்னா உணவு பாதுகாப்புத்துறை நாங்க பேசிக்கிறோம்னு சொல்லிட்டு அங்க ஒரு ஊழல். நீங்க எல்லாமே வந்துருக்கீங்க. இங்க இருக்கக்கூடிய சமூக ஆர்வலரே கேட்கிறேன், உங்களுக்கு உங்க ஏரியா போலீஸ் இன்ஸ்பெக்டர் பேர் தெரியும், கார்பரேஷன் பேர் தெரியும், உங்க கவுன்சிலர் பேர் கூட தெரியும், உங்க உணவு பாதுகாப்பு அதிகாரி பேர் தெரியுமா கேட்டா சில பேருக்கு அது தெரியும், நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா ரகசியமாவே வேலை செய்றவங்க எத்தனை மணிக்கு வராங்க எத்தனை மணிக்கு போறாங்கன்னு தெரியாது. எங்கேயாவது எந்தெந்த ஹோட்டல்லையாவது உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி அப்படின்னு பேரை போட்டு நம்பரை போட்டிருக்காங்களா? ஏன் போட மாட்டாங்க?
ஏன்னா அங்க ஊழல். சரி, இதை தாண்டி போறோம். எங்க போறோம்? வண்டி ஓட்டிட்டு போலாம். வண்டி ஓட்டிட்டு போனா அவன் என்ன பண்ணான்? பிரைவேட்டுக்காரன் இன்சூரன்ஸ் என்கிட்ட தான் போடணும்னா அதுக்கு அவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து அங்க அட்ஜஸ்ட்மெண்ட், எல்லா இடத்துலையும் அட்ஜஸ்ட்மெண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட். நான் என்ன சொல்றேன்னா, ஒரு குடும்பத்துல ஒரு அப்பா அவர் சம்பாதிச்சு அவர் கொண்டாடிக்கு பூ வாங்கிக்கலாம், புடவை வாங்கிக்கலாம். இன்னொருத்த வாங்கி ஒரு காசை வாங்கி கொடுத்தா யாரு கொடுத்தா? நீங்க அவளா? எனக்கு அது அசிங்கமா இருக்கு. அதே மாதிரி கொண்டாடிக்கும் கொண்டாடி வந்து சமூக இருந்தாங்கன்னா, அரசு அதிகாரம் இருந்தாங்கன்னா புருஷனுக்கு வாங்கி கொடுக்குதோ பிள்ளைங்க, அந்த பிள்ளைங்க வெட்ட பண்ணணும். இன்னொருத்தன் காசு, இன்னொரு அப்பா, என் அப்பா படிக்கிறதில்ல, இன்னொரு அப்பா, அவரை தானே அப்பான்னு கூப்பிடணும், அவரை தான் அப்பான்னு கூப்பிடணும். அவங்க காசுல போய் வைக்கலாம ஓசி ஏசி காரில் போயின்னு அசிங்கமா இருக்கா இல்லையா? நான் அதுதான் நான் இப்ப கேட்டாங்க, அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கணும்? நான் பல டிவி டிபேட்ல வச்சிருக்கேன். அரசு, மத்திய அரசு, மாநில அரசு என்ன கோரிக்கை வைக்கணும்னா, அரசு அதிகாரி அரசு ஊழியர் இதோட நிறுத்திருக்க நூத்தி பத்து விதியின் கீழ் மக்கள் ஊழியர் மக்கள் அதிகாரின்னு பேர் இருந்தா மட்டும்தான் இவங்க மக்களுக்காக வேலை செய்யறது என்ன வரும். அப்படி இல்லைன்னா காலையில பிச்சைக்காரன் வந்துட்டாங்க அப்படிங்கிற என்ன வருது. மக்களை மக்களாக மதிப்பதில்லை. இது அழகா ஒரே நடையில சொல்லணும்னா, அரசியல்வாதிகள் அரசியல் வியாதிகளாக இருந்தால், ஊடகங்கள் நாடகங்களாக இருந்தால், காவல்துறை ஏவல்துறையாக இருந்தால், எப்படி மக்கள் மக்களாகத்தான் கருதப்படுவார்கள், அதிகாரிகள் என்ற சதிகாரிகளாகும். புரியுதுங்களா? நல்லது பண்றவன் மட்டும்தான் அதிகாரி, தப்பு பண்ற சதிகாரி. நடுவால பிளாட்ஃபார்ம்ல தடை போட்டிருக்கீங்க, அங்க போய் நாம வந்து என்னன்னா அது நடப்பாத, நாங்க வந்து சமூக ஆர்வலர். நாங்க என்ன போய் கேட்போம், இங்க போட்ட டிராபிக் ஆகுதுன்னு சொன்னா உடனே ஒரு அரசு வருவார், அரசு வியாதி, அவர் ஏழை, உண்மையிலே ஏழைனா நீ ஒரு நடப்பாத லைசன்ஸ் வாங்கி கொடுத்து போயிடணும். அதுக்கு காசை வாங்கி கொடுத்துட்டு அவன்கிட்ட வார வாரம் இரநூறு ரூபாய், அவன்கிட்ட வார வாரம் முந்நூறு ரூபாய், டிஃபன் கடையில ஃப்ரீ காசு. இன்னைக்கு வரையும் ஏதாவது ஒரு ஹோட்டல்ல ஃப்ரீயா சாப்பிடாத டிபார்ட்மெண்ட் இருக்கா? யாரை கேட்டா நான் நான் பாத்தீங்களா, நான் வந்து இதில் ஒர்க் பண்றப்பா, நான் கார்பரேட் ஒர்க் பண்றப்பா, ஏன் கேட்கறேன், உங்களுக்கு எழுபதாயிரம் எண்பதாயிரம் எந்த அரசு சொன்னா நல்ல சம்பளம் கொடுக்குது, நல்ல சம்பளம் கொடுக்குது, நல்ல பணி கொடுக்குது, ஏன் நீங்கள் அரசையும் அவமானப்படுத்துவீர்கள்? இதுல ஒருத்தர் குடிக்க சொல்லி கொடுத்தா சொல்லுவாங்க, ஒரு ஒரு ஆள் குடிச்சு கொடுப்பா, நம்ம ஏன் ஏன் சார் அந்த குடும்பத்தை கெடுப்பாங்க? அந்த குடும்பத்துல இருக்கவங்க ஆணோ பெண்ணோ எதிரில் வர குடும்பத்துல இருக்கவங்க கஷ்டம் என்ன, அவங்க ஏதாவது லஞ்சம் கொடுக்க முடியுமா அப்படின்னு யோசிக்க முடியுமா? ஒரு பத்தாயிரம் சம்பளம் வாங்குறவங்க எங்கெல்லாம் அழுகுது, எங்கெல்லாம் அழுகுது, எல்லா இடத்துலையும் லஞ்சம் லஞ்சம் லஞ்சம்னா இந்த லஞ்சத்தை யார் ஒழிப்பது? நம்மளே சில பேர் இருக்கான், ரெண்டு பேர் இருக்கான், நீ எல்லாம் பேசிட்டு அவன் போய் அட்ஜஸ்ட் பண்ணி பேசிருக்கான். சமூக ஆர்வலர் மட்டும் நான் யோகியம் சொல்ல மாட்டேன், அதுல சில கட்டிங் சமூக ஆர்வலர் இருக்காங்க, எல்லாம் பேசுவான் மேல நின்றுட்டு அவன் கை காசு கொடுப்பான். இதெல்லாம் எந்த வகையில நியாயம்? தயவு செய்து என்ன சொல்றேன்னா, நீங்கள் தட்டி கேட்க வேண்டும். யாரா நீ என்னப்பா, நீ தலைவரா, நீ செயலாளரா, நீ அமைப்புல இருக்கியா, நீ ஏன் லஞ்சம் கொடுக்குற அப்படின்னு கேட்காதீங்க. நீங்க கேட்க ஆரம்பிச்சாலும் பயம். ஆனா கேட்கறது இல்ல. தயவு செய்து திருப்பி சொல்றேன், நான் உங்களோட நேரத்தை எடுக்கிறத வாழ்நாள்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நீ தைரியத்தை கொடுங்க. ஏன்னா பயப்படுறான். நீங்க தைரியத்தை கொடுங்க, நாங்க பின்னாடி நிற்கிறோம். உங்ககிட்ட ஈபி பதினஞ்சாயிரம் கேட்கறாங்களா, புடிச்சு கொடு.
ஆர்டிஓ போறியா, லைன் நான் புடிச்சு கொடு, பத்திரப்பதிவு கேட்கறாங்க புடிச்சு கொடு. நான் டெய்லி டிவி ராசி டிவில புகார் பெட்டி நிகழ்ச்சியில பேசுறேன். எனக்கு லைவ் ஷோ தமிழ்நாடு ஃபுல்லா புகார் பெட்டி நிகழ்ச்சி எனக்கு போன் வருது. அது கிட்டத்தட்ட எழுபது பர்சன்ட் பட்டா மேட்டர் தான். தெலங்கானால ஒரு பட்டா கொடுத்தது கொளுத்துறாங்க அரசு அதிகாரி. ஏன் அந்த மாதிரி நீங்க தூண்டுறீங்க? ஒரு டாக்டரை குத்துறாங்க. அவன் முதல்ல அவனை போட்டு அடிச்சாங்க. அப்புறம் அந்த டாக்டர் எங்கேயோ தனியார் மருத்துவமனை வேலை செய்றாரு. அவர் வந்து தேவையில்லாம பேசுறாரு. இந்த பையன்.